ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து தமிழ் வந்து இந்த மாதிரி இன்ஸ்பெக்டர் போய் பார்க்குறாரு. இந்த மாதிரி எந்த ஆதாரமுமே கிடைக்கல, இந்த ஆட்டோ டிரைவரும் சொதப்பிட்டாரு, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு பேசுகிறாரு. உடனே அவரும் சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க தமிழ், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேக்னாவோட கொலைக்கு பின்னாடி நாங்கள் வந்து ரெண்டு பேரை தான் வந்து ரொம்ப சந்தேகமாக வச்சிருக்கோம். ஒன்று வந்து கலிவர்தன், இன்னொன்று வந்து இந்த மாதிரி அர்ஜுனா தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அர்ஜுனா இருக்க வாய்ப்பு இல்லாத மாதிரி அவர் எந்த ஆதாரமும் இல்லாமல் இருக்காரு. ஆனால் கலிவர்தன் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி அவர் பக்கம் கண்டிப்பாக அந்த தப்பு இருக்குது அப்படிங்கிறத அவர் நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா கரெக்டாக மேக்னா இறந்தவொடனே அவர் தான் போய் சொத்தை வந்து மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த சொத்து முழுசும் வந்து ட்ரஸ்ட்டுக்கு போயிடும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஐடியாவே கைவிட்டுட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால நீங்கள் ஒரு பயங்கரமான ஒரு பிளானை போட்டு நீங்கள் வந்து கலிவர்தன் கிட்ட ஏதாவது உண்மையை வாங்கினா தான் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே தமிழ் வந்து சிரிச்சுக்கிட்டு, அப்போ நான் வந்து இந்த அர்ஜுனுக்கு பண்ண பிளான் மாதிரியே பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே வந்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, நீங்கள் பண்ணலாம் தப்பு கிடையாது, ஏன்னா நாங்கள் யூனிஃபார்ம் போட்டுக்கிறதுனால எங்களுக்கு அது ரூல்ஸ் கிடையாது, நீங்கள் பண்ணலாம், பட் ஆனால் அவங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் பண்ணுங்க, அப்போ தான் வந்து சரஸ்வதி வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் வந்து ஐடியா கொடுக்குறாங்க. உடனே வந்து தமிழும் சரி ஒரு பயங்கரமான ஒரு ஐடியா போடுறாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்ஸ்பெக்டர்கிட்ட உதவி கேட்டு இந்த மாதிரி கலிவர்தனை மட்டும் ஒரே ஒரு போலீஸ் எப்போவுமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை செட் பண்ணுறாரு. அந்த போலீஸும் வந்து கலிவர்தன் போகிற இடங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி வந்து நோட் பண்ணி தமிழ்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதையும் வந்து கலிவர்தன் எப்படியோ தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ என்ன யாரோ போலீஸ் ஃபாலோ பண்ணுறாங்க, அப்போ வந்து நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு போல இருக்கு, நம்ம தான் இந்த விஷயத்துக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இதுக்கு மேலே நம்ம இந்த ஊரில் இருந்தால் வேலையாகாது, ஏன்னா ஏற்கனவே நம்ம சொத்துக்காக ஆசைப்பட்டோம், அந்த சொத்தும் கிடைக்காம போயிடுச்சு, நம்ம போய் பேசாமல் நம்ம சொந்த ஊரில் நம்ம வேலையை பார்க்கலாம், அப்போ தான் நம்ம இந்த மேக்னாவோட கொலைகேஸ்லேருந்து நம்மளால் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கலிவர்தன் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி வந்து அவரோட சொந்த ஊருக்கு போகிறதுக்காகவே இந்த மாதிரி ஃப்ளைட் டிக்கெட்லாம் எடுக்கிறாரு. அப்போ வந்து அவரோட பையனுக்கு கால் பண்ணி சொல்கிறாரு, நம்ம ஊருக்கே கிளம்பிடலாம்ப்பா, இந்த மாதிரி போதும், இங்கே இருந்ததெல்லாம் போதும், நம்ம கொஞ்ச நாள் ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அவரும் சரிப்பா நீங்கள் போங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்த நாள் ரெண்டு பேருமே கிளம்பி வந்து ஏர்போர்ட் போயிட்டு இருக்காங்க. பட் ஆனால் வந்து இந்த மாதிரி கலிவர்தனோட பையன் வந்து தனியாக போறாரு, ஆனால் கலிவர்தன் தனியாக போறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட தமிழ் வந்து எப்படியாவது இவங்களை வச்சு உண்மையை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக கலிவர்தனோட பையனை வந்து ரெண்டு மூணு ஆளுங்களை வச்சு அவரை கடத்துறாரு. கடத்திட்டு இந்த மாதிரி அவரை வந்து அதே மாதிரியே பழைய ஃபேக்டரிக்கு கொண்டு போயிட்டு கலிவர்தனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் உங்க பையனை கடத்திட்டேன், நீங்கள் தான் எல்லா தப்பும் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிட்டாரு. இந்த மாதிரி எல்லா உண்மையும் நான் வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டேன், நான் அவரை போட்ட போட்டில் அவர் ஆட்டோமேட்டிக்காக எல்லா உண்மையும் உளறிட்டாரு, நீங்கள் பண்ண காரியத்துக்கு என் ஒய்ஃப் போய் இந்த மாதிரி ஜெயிலில் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கலிவர்தனை மிரட்டுறாரு. இதை கேட்டவொடனே கலிவர்தனும் பயங்கர ஷாக் ஆகிட்டு, என் பையனுக்கு என்னாச்சு, அவனை எதுவும் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் பண்ணலை, நீங்கள் தான் வந்து அவனை கூட்டிகிட்டு போகணும், ஒழுங்கா நான் சொல்கிற இடத்துக்கு வரல அப்படின்னா உண்மையிலுமே உங்கள் பையன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மிரட்டுறாரு. இதை பார்த்த உடனே கலிவர்தனும் பயந்துக்கிட்டு சொத்து தான் போச்சு, சரி ஓகே நம்ம பையனாவது வரட்டு, இப்போ என்ன ஆகுதுன்னு போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகும்போதே இந்த மாதிரி வந்து அர்ஜுனுக்கு கால் பண்ணி இந்த நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாரு. அப்போ தமிழ் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் அர்ஜுனுக்கு மட்டும் கால் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களை அவ்வளோதான், உங்கள் பையன் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து பணமாக தான் பார்ப்பீங்க, உங்கள் பையன் உயிரோடு இருக்க மாட்டான், ஒழுங்காக நீங்கள் மட்டும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து கலிவர்தனை மட்டும் தனியாக வர வைக்கிறாரு. இந்த பக்கம் வேறு வழி இல்லாமல் கலிவர்தனும் தனியாக வராரு. அந்த நேரம் கலிவர்தனை வந்து நமச்சி வந்து கொண்டு போய் ஒரு ரூமில் அடைக்கிறாரு. கொஞ்ச நேரம் நாங்கள் சொல்கிற வரைக்கும் இந்த ரூமில் சத்தம் இல்லாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடைக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து தமிழ் வந்து நேராக ராகினியை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு, ராகினி நீ என் கூட ஒரு டைம் வரணும், உன்னோட ஹஸ்பண்ட் யார் அப்படிங்கிறத நான் உனக்கு காட்டணும்னு ஆசைப்பட்றேன், நான் சொல்கிற வரைக்கும் நீ இந்த ரூமில் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் அந்த பழைய ஃபேக்ட்ரியில் இருக்க ஒரு ரூமில் வச்சு அடைக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் இந்த மாதிரி வந்து அர்ஜுனுக்கு கால் பண்ணி, என்ன அர்ஜுன் ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, இந்த மாதிரி வந்து நீங்கள் என்னென்ன தப்புலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலிவர்தனோட பையனை போட்டு உனக்கு போட்ட மாதிரி ரெண்டு போடு போட்டு ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் உளறிட்டான், இதுக்கு மேலே நீங்கள் எல்லாரும் உள்ளே போக போறீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் வந்து மிரட்டுறாரு. இதை கேட்டோன்னே அர்ஜுன் வந்து எதுக்காக இப்படி பண்ணீங்க, இந்த மாதிரி எங்கே இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே இருக்கேன் வா, பழைய ஃபேக்ட்ரியில தான் இருக்கேன், உன்னை கூட்டு போனேன் அதே இடத்துல தான் இருக்கேன், நீ வந்து பாரு, அவன் உளர்னதெல்லாம் நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், இன்னைக்கு வா மாட்டுவீங்க வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் அங்கே போகிறாங்க. இந்த மாதிரி என்ன ஆக போதோ தெரியலையே, உளறிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனோட அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரி வந்து பழைய ஃபேக்ட்ரியில் பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த மாதிரி கலிவர்தனோட பையனை வந்து கட்டி வச்சு ஒரு சேரில் ரொம்ப மயக்கத்தில் இருக்காரு. இதை பார்த்தோன்னா அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. போச்சுடா, இந்த தமிழ் எல்லா உண்மையும் வாங்கிட்டான் போல இருக்கு, இவன் வேற மயக்கத்தில் இருக்கான், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ தமிழ் வந்து பின்னாடி ஒரு ஆதாரத்தோட வராரு. கையில் அந்த கேஷெட்டை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பார்த்தியா, இதில் தான் மொத்த ஆதாரமும் இருக்குது, நீ என்னென்ன பண்ண, இந்த கொலைக்குண்டான முக்கிய காரணமே நீங்கள் தான், நீங்கள் தான் இந்த மாதிரி மேக்னாவை கொலை பண்ணீங்கன்ட்டு எல்லா உண்மையும் அவன் சொல்லிட்டான், இவங்களுக்கும் இந்த கொலைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டோன்னா அர்ஜுனோட மாமாவும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. என்னது, இவனுங்களுக்கும் அந்த கொலைக்கும் சம்மந்தம் இல்லையா, இவனுங்க சொல்லி தான் அந்த கொலையை நாங்கள் பண்ணோம், அது மட்டும் இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் நாங்கள் வந்து இந்த ஃபேக்ட்ரியில் மேக்னா கூட வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஆள் தான், இவங்க தான் சொத்துல பாதி தரோம் ஃபேக்ட்ரி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் அந்த கொலையே பண்ண சொன்னாங்க, கடைசியில் நாங்கள் பண்ணோம்னு சொல்லி மாட்டி விட்றானா அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் கத்துறாரு. உடனே இன்னொரு பக்கம் வந்து அர்ஜுன், நீ இப்போ பண்ணுறது தப்பு தமிழ், இதெல்லாம் இப்படி பண்ணாத, நான் வேணா இந்த பிரச்சனை இதோட நம்ம நிறுத்திக்கலாம், இந்த கொலையை பற்றி நீ வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதை நீ நிறுத்திடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே இன்னொரு பக்கம் தமிழ் சொல்றாரு, எதுக்காக நான் நிறுத்தணும், இந்த மாதிரி வந்து ஜெயிலில் இருக்கிற என் பொண்டாட்டி நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி அங்கே இருக்கிற ஜெயிலருக்கு நீ காசு கொடுத்து அவங்கள உள்ள கொடுமைப்படுத்த வைக்கிறதா நீ, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், அவங்க கிட்ட நீ காசு கொடுக்குற வீடியோ கூட என்கிட்ட இருக்கு, எல்லா ஆதாரத்தையும் நான் கையில் வச்சிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ண நீங்கள் ரெண்டு பேர் பண்ண விஷயத்துக்கு உங்களை வந்து நான் கொன்னே போட்டணும்னு நான் யோசிக்கிறேன், பட் இருந்தாலும் வந்து என் ஒய்ஃபை வந்து காப்பாற்ற வேண்டிய நேரத்தினால உங்களை நான் உள்ளே அனுப்ப போகிறேன், இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா அர்ஜுன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, தமிழ் நீ வந்து திருப்பி திருப்பி வந்து நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி தேவையில்லாமல் எங்களை வந்து எங்கள் மேலே வந்து பழி சுமத்திக்கிட்டு இருக்க, நாங்கள் மட்டும் இந்த தப்பை செய்யலை, இந்த தப்பை செய்யறதுக்கு முக்கிய காரணமே கலிவர்தன் தான், அவர் தான் அந்த சொத்து வேணும், எனக்கு அந்த சொத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ மேக்னாவை மட்டும் கொன்னுட்ட அப்படின்னா உனக்கு வந்து அந்த ஃபேக்ட்ரியை எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வாக்கு கொடுத்தாரு, அவர் சொன்னதுனால மட்டும்தான் இந்த மாதிரி வந்து நான் எல்லாமே பண்ணேன், சொல்லப்போனால் நாங்கள் அப்பாவி தான், இதுக்கெல்லாம் காரணம் கலிவரதன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து தமிழ்கிட்ட வந்து இந்த மாதிரி அர்ஜுன் சொல்றாரு. இதை கேட்டவொன்னே கலிவர்தனும் ரூம்ல இருந்த கலிவர்தனும் பயங்கர டென்ஷன்ல, அட பாவி, கடைசியில் நீயும் சேர்ந்து பண்ணிட்டு நான் மட்டும் தான் பண்ணேன்னு சொல்லி நீங்க தப்பிக்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூட்டி வச்ச கதவை போட்டு டம்மு டம்முன்னு அடிக்கிறாரு. உடனே யாருன்னு பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து நமச்சி போய் அந்த கதவை திறந்து விடுறாரு. உடனே கலிவர்தன் வந்து ரொம்ப கோபத்தோட வந்து அர்ஜுனை போட்டு பலார் பலார் அடிக்கிறாரு. அடிச்சுட்டு, என்னடே நீ என் கூட சேர்ந்தாண்டா சொத்துக்கு ஆசைப்பட்டு இதெல்லாம் பண்ணுன, இன்னைக்கு என்னமோ நான் தான் பண்ண சொன்னேன், எல்லா காரணம் எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீடியோ கேமரால சொல்லிட்டு இருக்கேடா, அறிவில்லடா உனக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து கலிவர்தன் கேட்கிறாரு. இதை கேட்டோன்னா அர்ஜுனும் வீடியோ கேமராவா, எங்க இருக்கு வீடியோ கேமரா அப்படின்னு சொல்றப்போ அங்க பாடுற கேமரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமரா வந்து கலிவர்தன் காட்டுறாரு. இதை பார்த்தோன்னா அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. உடனே தமிழை பார்த்து, எதுக்காக தமிழ் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க இப்படி பண்ணீங்கன்னா உங்க தங்கச்சியோட வாழ்க்கை என்ன ஆகும் தெரியுமா, நான் உள்ள போயிட்டேன்னா ராகினி வந்து ரொம்ப கஷ்டப்படுவா, இந்த மாதிரி நீங்க இப்படி தேவையில்லாம பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இன்னொரு பக்கம் ராகினியோட கதவை வந்து இந்த மாதிரி நமச்சி போய் திறந்து விடுறாரு. அப்போ ராகினி வந்து அழுதுகிட்டே வராங்க வெளியில. இந்த மாதிரி வந்து அர்ஜுனோட உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்கிட்ட ராகினிக்கும் அவங்களால வந்து எதுவுமே பேசவும் முடியல. ரொம்ப கவலையில் அழுதுகிட்டே வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அர்ஜுன், நான் உங்களை மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இது வேற வழி கிடையாது, இவங்க வந்து மூணு பேர்த்தையும் இங்கேயே முடிச்சிட்டோம் அப்படின்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். ஆல்ரெடி என்னோட அடியாட்கள்லாம் நான் வெளியில் நிற்க வச்சுட்டு தான் வந்திருக்கேன், நம்ம முடிச்சிடலாமா கலிவர்தன் அப்படின்னு சொல்லிட்டு கலிவர்தன் அர்ஜுன் கேட்குறாரு. அந்த நேரம் மயக்கத்தில் இருக்கிற கலிவர்தனோட பையன் வந்து எந்திக்கிறாரு. எந்திரிச்ச உடனே கலிவர்தன், அப்பா என்னப்பா எல்லாரும் இங்கே இருக்கீங்க, நான் எங்கப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை கேட்ட உடனே கலிவர்தனுக்கும் பயங்கர கோபம். ஏன்டா நீ உளர்னதுனால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சப்பு சப்புன்னு அவரையும் ரெண்டு அடி அடிக்கிறாரு. உடனே அவரும் டென்ஷன் ஆகிட்டு, நான் எங்கப்பா அவ்வளோ, நான் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு இருந்தேன், திடீர்னு வந்து பயங்கரமாக மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு, மயங்கிட்டேன். இப்போ எந்திரிச்சு பார்த்தா நான் எங்கே இருக்கேன், நான் எந்த இதுவுமே தப்பு பண்ணலையேப்பா, நான் எதையுமே சொல்லலையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உண்மையை சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே கலிவர்தனும் அர்ஜுனும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்போ இந்த தமிழ் தான் இந்த ஒரு பயங்கரமான மாஸ்டர் பிளானை போட்டு நம்ம வாயிலிருந்து உண்மையை வாங்கிட்டான், இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் உடனே அவங்களோட ஆட்களெல்லாம் உள்ளே கூப்பிடுறாரு. ஆனால் அந்த பக்கம் ஆட்களுக்கு பதிலாக வந்து போலீஸ் உள்ள வராங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து தமிழ் இந்த மாதிரி எல்லா ஆதாரத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. உடனே போலீஸ் வந்து வெளியில இருக்க அவங்களோட ஆட்களையும் அரெஸ்ட் பண்ணிட்டு அது மட்டும் இல்லாமல் உள்ள வந்து அர்ஜுனையும் கலிவர்தனையும் வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு இதோட உங்களோட ஆட்டம் முடிஞ்சது, என்ன ஆட்டம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் வந்து அர்ஜுனோட தலையிலே அடிச்சு நீங்கள் வா வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிட்டு போறாங்க. இந்த பக்கம் ராகினிக்கு என்ன பண்றதுனே தெரியல, பயங்கர கவலையோடு அப்படியே அங்கேயே உட்காந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே தமிழ் வந்து கஷ்டப்படாதம்மா, எல்லாமே நல்லதே நடக்கும், விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை வந்து அங்கேருந்து வெளியில கூட்டிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் சரஸ்வதி மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்படுது. இன்னொரு பக்கம் கலிவர்தனுக்கும் அது மட்டும் இல்லாமல் அர்ஜுனுக்கும் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற லெவல் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.